இலங்கையிலேயே அதிவேக ட்ரெயின்டா எங்கள்கிட்ட yaal devi train தான். மலையோட ஒரு ட்ரெயின் பயணம். கேண்டீனில் எங்களுக்கு ஒரு சம்பவம். யாழ்ப்பாணம் டு கொழும்பு தேர்ட் கிளாஸுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. வேற வழியில் ஒரு கொஞ்ச இடத்துல யாழ்ப்பாணம் டு கொழும்பு yaal devi புகையிரத பயணம் செய்ய போகிறோம். நான் இதுக்கு முதல்ல ஒரு காணொலி ஒன்று பதிவு விட்டுருப்பேன். இது யாழ்ப்பாணத்துலேருந்து கண்டி போகிற மாதிரி. இது வந்து நாளைக்கு ஒரு நாளைக்கு கொழும்புல ஒரு ரெண்டு மூணு இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். ரெண்டு மூணு இடம் இல்லை, ஒரு இடத்த மெயினாக பார்க்க போகிறோம். அதனால் நான் இப்போ இந்த ஊரில் இருந்து இப்போ நான் கொழும்பு போக போகிறேன். இப்போ இந்த காணொலி வந்து ஒரு புகையிரத பயணம் மாதிரி தான் இருக்க போகுது. அதுவும் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு. நிறைய பேர் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு போவீங்க, புகையிரத்தில் பயணம் செய்வீங்க. இந்த காணொலி பயணம் செய்யாத ஆட்களுக்கு ஒரு காணொலியாக இருக்க போதும். நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான நேரம் இப்போ ஒரு பத்தொம்பது ஆகுது. பதினோரு மணிக்கு ட்ரெயின் யாழ்ப்பாணத்துலேருந்து. பாப்போம் ட்ரெயின் பிடிச்சிருவோம்னு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. இல்லாட்டிக்கு ட்ரெயினை கிளச்சி கிளச்சி தான் பிடிக்கணும் போல். நாம் ஒரு இப்போ இந்த பயணம் வந்து ஒரு பட்ஜெட் எவ்வளோ வேண்டாம், ஒரு கடைசி ஒரு ஐயாயிரம் பட்ஜெட்லாம் பிளான் பண்ணி போகிறேன். இது வந்து ஒரு கொப்பியிலே நான் எழுதி எவ்வளோ முடிஞ்சுன்னு சொல்லி நான் வீடியோ இறுதியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ முடிஞ்சுன்னு சொல்லி. நீங்கள் யாராச்சும் இலங்கையில் புகையிரதத்தில் பயணம் செய்கிறதா இருந்தால் ஸ்டேஷனுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னுக்கே போங்க. அப்போ தான் ட்ரெயினை வந்து நீங்கள் பிடிக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் நேரமே காணாது கொஞ்சம் அவசரம் அவசரமாக போகிறோம். பாப்போம் ட்ரெயின் நின்றா நல்லதாக போயிடும், இல்லாட்டிக்கு நாங்கள் பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். இது வந்து பட்ஜெட் ட்ராவல்ன்றதால நாங்கள் ட்ரெயினில் தான் எப்படியும் போவோம். பார்ப்போம். எப்படிடா போட்டு வரேன். அண்ணாவோட தான் மக்களே வந்தது. ட்ரெயின் போக போகுது. ஓ அவசரம் அவசரமாக ஓடி நாங்கள் முன்பக்கத்தால் கூட போயில சீட்டை பிடிக்கணும். யாழ்ப்பாணத்துலேருந்து ட்ரெயின் வந்து வலிக்கிட்டுது. என்ன சம்பவம்டா, அவசரம் அவசரமாக தான் வந்தது. அப்பாண்ட வாட்டா போனந்துட்டு வீட்டு அப்பா வந்து தேட போகிறார், வாட்டா காணலையண்டு. டிக்கெட் வந்து எடுத்து நாங்கள் யாழ்ப்பாணம் டு கொழும்பு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. என்னடா தேர்ட் கிளாஸுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வருமோ நீங்கள் கேட்பீங்க. தேர்ட் கிளாஸ் இல்லை, செகண்ட் கிளாஸ். இன்றைக்கு வந்து செகண்ட் கிளாஸ் சீட் எப்படி இருக்குமென்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். போன முறை நான் சும்மா தான் சொன்னான், வீடியோவாக காட்டல. ஏண்டா அங்கால போகிறதுக்கே இடம் காணாதால. இப்போ நான் இருக்கிறது வந்து செகண்ட் கிளாஸில் தான். அதனால் உள்ளுக்கு வந்து செகண்ட் கிளாஸ் சீட் எப்படி இருக்குமென்னு வீடியோவில் பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸில் தான் போக பிளான் பண்ணது. ஆனால் அதுக்கு முன்கூட்டியே நாங்கள் புக் பண்ணணுமா, அதனால் செகண்ட் கிளாஸில் டிக்கெட் எடுத்து இப்போ போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க இந்த ஃபுட்போர்ட்லேருந்து வீடியோ கதைக்க வேண்டாமண்டு. ஆனால் ட்ரெயின் ஜேர்னியண்டா ஃபுட்போர்ட்லேண்டா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏண்டா போகிற இடங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போக வடிவாக இருக்கும். இந்த இடம் வந்து செகண்ட் கிளாஸ். அதில் இருக்க சீட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. போன முறை வீடியோவிலே நான் இந்த இடங்களை காட்டியிருப்பேன். ஆனால் இருந்தாலும் நான் திரும்ப காட்டுறேன். என்னத்துக்கண்டா எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இடங்கள் எத்தனை தரம் பார்த்தாலும் அழகாகவே தான் இருக்கும். அதனால் எத்தனை தரம் வேணாலும் பார்க்கலாம்.
ட்ரெயினில் வந்து இப்போ நாங்கள் போகிற வேகத்துக்கு வந்து காற்று வந்து பயங்கரமாக தான் அடிக்கும். ஆனால் அப்படி இருந்தும் அந்த ட்ரெயின் பெட்டி இருக்குது தானே, ட்ரெயின் பெட்டிக்கு மேலே வந்து ஒவ்வொரு ஒரு லைனில் வந்து ஃபேன் போட்டு இருப்பினோம். சில இடங்களில் வந்து அந்த ஃபேன் வேலையாமல் இருக்குது. அதை வந்து காலப்போக்கில் திருத்தினா நல்ல நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த ஃபேனை காட்டுறேன். அந்த இடத்துல ஒரு ஃபேன், அந்த இடத்துல ஒரு ஃபேன், ஒரு ஒரு பெட்டியில் வந்து ஒரு நாலு ஃபேன் போட்டு வச்சுக்கணும். நடுவில் உண்டு அஞ்சு மொத்தமாக. செகண்ட் கிளாஸில் நாங்கள் இருக்கிற சீட்டு தான். சீட்டை பாருங்க எப்படி இருக்காண்டு. இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் தான். கை போடுறதுக்கு ஒரு இது ஒன்று இருக்குது. ப்ரௌன் கலர் சீட். இதில் ஒரு லிவர் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த லிவர் இழுத்தா பின்னுக்கு வந்து சீட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுது. ம் ஆனால் ஒரு லிமிட் தான். இந்த பஸ்ஸில் இல்லாமல் இருக்கிற சீட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட், அது வந்து நல்லா சரிச்சு நாங்கள் தூங்குற மாதிரி இருக்கும். இந்த சீட் வந்து அப்படி இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பின்னுக்கு போகுது. போகிற வழியில் இந்த இடத்துல நிறைய வயல்வெளியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. yaal devi ரெயினுன்ற வேகம் வந்து உங்களுக்கு சொல்லித்தான் தெரியணும் இல்லை. நான் போன ஒரு காணொலி ஒன்று விட்டுருப்பேன். ஒரு நூற்றி இருபது அந்த வேகத்துக்குள்ளே தான் yaal devi ரெயின் வந்து போகும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம். வவுனியா இருக்குது தானே, வவுனியா வர்றதுக்கு முன்னே ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரத்துக்குள்ளே இந்த ஸ்பீட்டை வந்து அச்சீவ் பண்ணும். இலங்கையிலேயே அதிவேக ரெயின்ண்டா எங்கள்கிட்ட yaal devi ரெயின் தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் வீட்டிலேருந்து வரைக்கும் நீங்கள் இப்போ கொண்டு வர்ற பொருட்களை கொண்டு வாங்க மறக்காமல். இப்போ ட்ரெயின் வேறு இடங்கள் நீங்கள் கடையில் இல்லாமல் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் விலை கூட பண்ணுற மாதிரி இருக்கும். பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணிக்க தேவைப்படும். அதில் வர்ற காசை வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி, அது இப்போ வேறு எங்கே போகிறதுக்கு இல்லை ஒரு ட்ரெயின் செலவு அதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். கேன்டீனுக்கு வந்து நாங்கள் ஒரு நாலஞ்சு பெட்டியை தாண்டி தான் வந்தது. அதான் ரோல் நூறு, அடுத்தது சமோசா நூறு, கிழங்கு ரொட்டி நூறு. ஆனால் இந்த முட்டை மனுஷன் மட்டும் நூற்றி இருபது ரூபா. இங்கால மிக்சர் பேக்கெட் இருக்குது, ஐம்பது ரூபா, நூறுரூவா, ரெண்டு விலைக்கும் இருக்குது. கடலையும் இருக்குது. தனி பதில் நாங்கள் நூற்றி முப்பது ரூபா. கூலாக தெரியும், தனி பதில் நல்லா கூலாக இருக்குது. அடுத்து நெஸ்கோபி, நெஸ்டி எல்லாம் இங்கே இருக்குது. சுடுதண்ணி போத்தல் இருக்குது தானே, அந்த சுடுதண்ணி போத்தலில் கரைச்சி இங்கே வந்து விற்கணும் கேன்டீனில் வச்சு. நார்மலாக கேன்டீனில் ஒரு சோட்டி ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்குது, பிஸ்கெட் எல்லாம் இருந்தது. ட்ரெயின் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடாக போக வலிக்கிட்டுது.
நாங்கள் நிற்கிற இடம் வந்து கிளிநொச்சி. பன்னெண்டு ஆறுக்கு கிளிநொச்சிக்கு வந்து அடைஞ்சிட்டோம். வவுனியாவுக்கு எத்தனை மணி போகிறோம்னு பார்ப்போம். போன முறை நான் போய் வந்து சரியாக ரெண்டரை மணி நேரத்தில் வவுனியாவுக்கு போனாங்க. இந்த முறை எத்தனை மணி போகிறோம்னு பார்ப்போம். கேன்டீனில் எங்களுக்கு ஒரு சம்பவம். தண்ணி போத்தல் ஒன்று வேணாம் தானே, தண்ணி போத்தல் வந்து நூற்றி முப்பது ரூபா தான் இருந்தது. ஆனால் கூழ் தண்ணி தான் தானே அந்த கூலிங்குக்கு வந்து இருபது ரூபா கூட நூற்றி ஐம்பது ரூபா எடுத்துட்டீங்கன்னா. செகண்ட் கிளாஸ் சீட்டில் வந்து ஆக்களை இல்லை அவ்வளோ உண்டு. இதே தேர்ட் கிளாஸில் என்ன பண்ணாங்க, நடந்து போகிற இடத்துல எல்லாரும் நிறைய பேர் நிற்கணும்.
கேன்டீன் அந்த பக்கமா இருக்கு தம்பி.
ஓ ஸ்டேஷனில் கிழங்குரோடி என்ன பண்ணாங்க, பரவாயில்ல தூரம் இருக்கிறதால நல்லா இருக்குது. கிளைமேட்டை பாருங்க அப்படி இருக்காண்டு. இப்போ வந்து மழை வருது. யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு நோக்கி போகிறோம். மழை பெய்யுது, இருட்டு மயமாயிட்டு அப்படி. வெதர் வந்து நல்லா இருக்குது, போகிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அவ்வளோ வெயில் இல்லை, வெயிலே இல்லை. எங்காலையெல்லாம் மழை. வவுனியாக நாங்கள் போகல, மழை வந்துட்டுது. அடுத்த ஸ்டேஷன் ஓமந்த புளியங்குளத்தில் நிற்கிறோம். சரியா புளியங்குளத்தில் மழை வேற வலிக்கிட்டுது மக்களே. மழையுடன் கூடிய ஒரு புகையிரத பயணம். அப்படியே இயற்கையை ரசித்து கொண்டு ஒரு புகையிரத பயணம். மழை வேற பெய்யுது, நல்லா இருக்கு. ட்ரெயின் ஸ்பீடாக போக வலிக்கிட்டுது. வெளியில் வந்து மழை பெய்யுது, கோபுரம் வந்து வெளியில் எடுக்கல. அது என்னடா கவர் வந்து கலட்டியாச்சு, அந்த பிரச்சனால வெளியில் எடுக்கல. நல்லா இருக்குது இந்த மழையில் ட்ரெயினில் போக நல்லா இருக்குது. இதே வெயிலண்டா இப்போ சரி அதை காஞ்சி கருவாடாக இருப்போம். அந்த இடத்துல நிறைய பறவைகள் போகுது பாருங்க. அதெல்லாம் வந்து நாடு கடந்து நாடு வர்ற பறவைகள் அதுல எல்லாம் போகிறது. மழை நல்லா அடிச்சுது. ட்ரெயின் போகிற ஸ்பீட்டை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் வந்து அதிகரிக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் முன்னுக்கு வந்து ஒரு நூறு கிட்ட ட்ரெயினில் வேகம் வந்து ஒரு நூறில் போனது, இப்போ வந்து தொண்ணூற்றி ரெண்டில் போகுது. ஆனால் இந்த மழை பெய்யுது. இந்த மழை பெய்கிற நேரத்துல வந்து ட்ரெயினில் வேகம் வந்து ஒரு தொண்ணூறு நூறு அந்த வேகத்தில் தான் போகுது. சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை இப்படி மழை வரமாண்டு. நல்லா இருக்குது கிளைமேட், பயங்கரமாக இருக்குது. மழையோட ஒரு ட்ரெயின் பயணம்.
வவுனியா ஸ்டேஷனில் நிற்கிறோம். ஒன்று இருபத்தி நாலு, ரெண்டு மணி நேரம் ஒரு இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளேயே நாங்கள் வந்துட்டோம் வவுனியாவுக்கு. பரவாயில்ல, yaal devi train இவ்வளோ வேகத்தில் வவுனியாவுக்கு வந்து அடைஞ்சிருக்கு. வவுனியாவை தாண்டி போகிறோம். இதுக்கு அங்கால நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அங்கால வந்து நிறைய சிங்கள ஏரியா தான் ஃபுல்லாக அங்கால வந்து அனுராதபுரம் புகையிரத நிலையத்தில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நிப்பாட்டி வச்சிருப்பேன். இங்கே ஏதாவது நீங்கள் வேணும்னா அப்படியே வேண்டிட்டு டக்குன்னு ட்ரெயினுக்குள்ளே வந்துடணும். ஏன்னா ட்ரெயின் வந்து பத்து நிமிஷத்தில் எடுத்துருவீங்க. சரியா இந்த இடத்துல ஆகல இருந்த மேல் பார்க்க மாட்டீங்க. ட்ரெயினில் செகண்ட் கிளாஸ் தேர்ட் கிளாஸ் இருந்த சீட்டெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் கிளாஸில் கூட இப்போ சீட் இல்லை. ஏன்னா அவ்வளோ பேர் இதில் இருந்த வேலை அனுராதபுரம். புகையிரத இன்ஜின் இந்த பக்கம் இருக்குது. என்னென்னு தெரியலை, இந்த இடத்துல நிறைய புழுதி அடிக்குது, கண்ணுக்கே இல்லாமல் போகுது. சரியா நாங்கள் வந்து இப்போ கல்கமுவை அந்த இடத்த தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். வேற வழியில் ஒரு கொஞ்ச இடத்துல நித்திரம் உண்டாச்சு. வவுனியாவுக்கு முன்னுக்கு வந்தனா இல்லை மழை பெஞ்சது, இஞ்சால வெயில் அடிக்குது. சரியா ஒரு ஏழு மணிக்குள்ளே நாங்கள் கொழும்பு கோட்டைக்கு நாங்கள் ரீச் ஆயிடுவோம். செகண்ட் கிளாஸில் சீட் எடுத்தோம். ஃபுட் கோர்ட்டில் தான் நிற்கிறோம். ஏண்டா அந்த இடத்துல இருக்க இல்லாமல் இருக்குது, அப்படி வெயில். போகிற இடத்த பார்த்தீங்களே, ஃபுல்லாக வயல்வெளி, தென்னை மரம், நல்ல வியூ.
இந்த ஸ்டேஷனை ஞாபகத்தில் வச்சுருவோம். நாங்கள் நிற்கிற இடம் வந்து பொல்காவல ஸ்டேஷன். சரியா இந்த இடத்துல இருந்தால் இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ கண்டிக்கு போகிறதா இருந்தால் இந்த ஸ்டேஷனில் இறங்கி நீங்கள் அப்படியே கண்டி போகிற ட்ரெயினில் ஏறுற மாதிரி இருக்கும். நான் முதல்ல ஒரு வீடியோ விட்டுருப்பேன். இந்த ஸ்டேஷனில் இறங்கி தான் நான் கண்டிக்கு போனேன். வடவை நான் நூறுரூவாய்க்கு, ஆனால் நிறைய வடை வந்து அந்த அண்ணா வந்து போயிருக்கார். வடையும் வந்து நல்லா இருக்குது. பத்துக்கு மேலே வடை வந்துருக்கார். வடையும் சாப்பிட்டு அப்படி இந்த மிளகா கடிக்க மணியாக இருக்கும். மீரிகம ஸ்டேஷன். இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு மழை வந்தது, இப்போ நின்றுட்டு. வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம், கொழும்பு கோட்டைக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்த yaal devi train அந்த பக்கம் நிற்கிது. நாங்கள் அப்படியே மேலால் ஏறி பங்காளி இடத்துக்கு போகணும். பாதை வந்து இந்த படியால் ஏறி தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். சரியாக எட்டரையாவது நேரம் கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இப்போ நான் நிற்கிற இடம் வந்து அங்கோட தங்குறதுக்கு வந்து நான் இப்போ வந்தது முதல் வேலை செஞ்ச இடத்து அண்ணாக்கள் நிற்கிற இடத்து தான் வந்து நான். இப்போ என்ன பிரச்சனைனா நாங்கள் வந்து பட்ஜெட்டில் பயணம் செஞ்சுருக்கிறோம். புகையிரதத்தில் வந்து இப்போ நாங்கள் ரூமுக்கு வந்து நிற்கிறோம். இப்போ நாளைக்கு வந்து இங்கே ஒரு நாள் நிற்க போகிறேன். கொழும்புல ஒரு ஒரு இடத்தை சுற்றி பார்க்க வந்தது. இந்த இடத்துக்கு போகிறேன்ட்டு அதே மடத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த புகையிரத பயணம் எப்படி இருந்தேன்டா நல்லா இருந்தது. இப்போ நிறைய அனுபவங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்த வெற வழியிலேயே ஒரு சம்பவம் உண்டு எங்களுக்கு. ட்ரெயின்லேயே இருந்த கேண்டீனில் வந்து தண்ணி போத்தல் ஒன்று ஒன்றுது. தண்ணி போத்தலில் விலை வந்து நூற்றி முப்பது ரூபா தான் போட்டிருந்தோம். ஆனால் நூற்றி ஐம்பது ரூபா பண்ணு இருபது ரூபா வச்சு விற்கணும். அதே மாதிரி ஒரு மைலோ உண்டு. மைலோ உண்டு பண்ணது நூற்றி முப்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா விற்கணும். மைலோ முப்பது ரூபா விட்டு விற்கணும். இப்படி தான் எல்லாம் விற்பினோம் கூட விலைக்கு. இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துருங்க. ஏனெண்டா இப்போ பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ண வர்றதா இருந்தால் இப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன காசு வந்து போயிருக்க அதை நாங்கள் மொத்தமாக கவுண்ட் பண்ணி பார்க்க ஒரு கூட அமௌண்ட் வந்து அதாலே இப்போ போகிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.